புனித சூசையப்பர் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். புனித மரியாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித சூசையப்பரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற மைந்தரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் மகிமையே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறை அன்னையின் கணவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னி மரியாவின் கற்புள்ள காவலரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமகனை வளர்த்த தந்தையே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கிறிஸ்துவை ஆர்வ பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உத்தம துறவியான புனித சூசையப்பரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உத்தம விவேகம் கொண்ட புனித சூசையப்பரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உத்தம துணிவு கொண்டவரான புனித சூசையப்பரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமையின் கண்ணாடியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறுமையின் அன்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு முன் மாதிரிகையே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இல்லற வாழ்க்கையின் அணிகலனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியர்களின் காவலரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். குடும்பங்களுக்கு ஆதரவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நோயாளிகளுக்கு நம்பிக்கையே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறப்பவர்களுக்கு பாதுகாவலரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பசாசுகளை நடுங்க செய்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித திருச்சபையின் பரிபாலகரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டுக்களை கேட்டருளும் சாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சாமி. ஆண்டவர் அவரை தமது வீட்டிற்கு தலைவராக ஏற்படுத்தினார். தம்முடைய உடைமைகளெல்லாம் அதிகாரியாகவும் ஏற்படுத்தினார். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, அனைவருக்கும் மீட்பராகிய இயேசுவை புனித சூசையப்பரின் பொறுப்புமிக்க அருட்காவலில் ஒப்படைத்து உம் திருமகனின் மீட்பு பணியில் அவருக்கு பங்களித்தீரே.
புனித சூசையப்பரின் வழிகாட்டுதலாலும் வேண்டுதலாலும் உமது திருச்சபை உலகில் அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித சூசையப்பரின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரிப்பாராக. ஆமேன்.